oru kolai, ஒரு ரயில் டிக்கெட் மற்றும் யாருமே சந்தேகிக்காத ஒரு மனிதன். இந்த கதை உங்களை கடைசி வரை யோசிக்க வைக்கும். இந்த மோ இந்த கதையின் ஆரம்பம் இருபத்தி நான்கு மணி நேரம் முன்பு. சென்னையில் ஐடி என்ஜினியர் கார்த்திக் அமைதியான வாழ்க்கை வாழ்த்து வருகிறார். ஒரு நாள் அவனுக்கு ஒரு கொரியர் வருகிறது. உள்ளே ஒரு பழைய ரயில் டிக்கெட், மதுரை டு சென்னை, கூடவே ஒரு நோட். இந்த டிக்கெட்டை வைத்திருப்பவன் உண்மையை கண்டுபிடிப்பான். கார்த்திக் ஆச்சரியமாக பார்க்கிறான். அதே இரவு டிவி நியூஸ், மாயமான ஒரு பெண்ணின் வழக்கு மீண்டும் திறக்கப்படுகிறது. பெயர் மீரா. கார்த்திக் அந்த டிக்கெட்டின் சீட் நம்பரை செக் பண்ணுகிறான். சீட் நம்பர் பி த்ரீ இருபத்தி ஏழு. அவன் ரயில்வே டேட்டாபேஸ்ல தேடுகிறான். Passenger name Raghunathan. Karthik அந்த முகவரியை தேடி ஒரு பழைய வீட்டிற்கு செல்கிறான். டோர் திறக்கிறார். அதே ரகுநாதன். கண்களில் பயம். நசி ரகுநாதன், அந்த டிக்கெட் உனக்கு எப்படி கிடைச்சது? ரகுநாதன் சொல்றாரு, அந்த ட்ரெயின்ல ஒரு பெண் மீரா உயிருடன் ஏறினாள். ஆனா டெஸ்டினேஷனுக்கு வரவில்லை. அந்த பயணத்தில் oru kolai நடந்தது மற்றும் அந்த கொலைக்கான சாட்சி நான். ரகுநாதன் சொல்கிறார், அந்த ட்ரெயின்ல ஒரு போலீஸ் ஆபீசர் இருந்தாரு. அவர்தான் மீராவை கொன்றார். கார்த்திக் ஷாக் ஆயிட்டான். ஆனா நான் எவிடன்ஸ் இல்லாம இருபத்தஞ்சு வருடம் பயந்தேன். அந்த போலீஸ் ஆபீசர் இப்போது சிட்டி கமிஷனர். கார்த்திக் அண்ட் ரகுநாதன் ஒரு பிளான் போடுகிறாங்க, அவரை கன்ஃபெஷனுக்கு பிடிக்க. அதே station, night eleven forty five P M, camera hidden. Raghunathan கமிஷனருக்கு கால் பண்றான். சார், ட்ரெயின் இன்சிடென்ட்டுக்கு சாட்சி கிடைத்திருக்கிறது. கமிஷனர் பேனிக்கே வந்து, என்ன வேணும்? அந்த நேரம் police surround him. Commissioner arrest ஆகிறார். ஆனா கார்த்திக் பார்க்கிறான், ரகுநாதன் எங்கும் காணவில்லை. பெஞ்சில் ஒரு நோட்: சாட்சிகள் வாழ்ந்தால் உண்மை எப்போதும் உயிருடன் இருக்கும். உண்மை எத்தனை வருஷம் மறைந்தாலும் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும்.